இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத புதுமையான மருத்துவ கருவிகளை முதலமைச்சர் கொள்முதல் செய்து அரசு மருத்துவமனைகளில் வைத்திருப்பதாக கூறியுள்ள அமைச்சர் மா சுப்பிரமணியன், பொதுமக்கள் கட்டணமில்லாமல் முழு உடல் ஆய்வு செய்து கொள்வதற்கான நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வரவிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி மக்களை தேடி மருத்துவம், என்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று ஏராளமான சிறப்பு திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு வார காலங்களில் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு முத்திரை பதிக்கத்தக்க சிறப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படவிருக்கிறது. அந்த திட்டத்திற்கான பெயர் நலம் காக்கும் ஸ்டாலின். நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தில் முழுமையாக உடற்பரிசோதனை செய்து அவர்களுக்கு ஹெல்த் கார்டு தருகிற ஒரு அற்புதமான திட்டத்தை இன்றைக்கு தொடங்கவிருக்கிறோம்.